இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா மட்டன் குழம்பு எப்படி செய்கிறத பற்றி இன்றைக்கி பார்க்கலாம். நான் ஒரு கிலோ மட்டன் எடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி சட்டியில் வச்சு பாருங்கள், ரொம்ப ருசியாக இருக்கும். இப்போ வந்து ஒரு சட்டி வச்சுக்கோங்க. மூணு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. சோம்பு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. பட்டை கிராம்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கோங்க. இப்போ வந்து வாங்கி வச்ச ஒரு கிலோ மட்டனை வந்து போட்டுக்கோங்க. இப்போ நல்லா ஒன்று போல் கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டை வந்து அரைச்சி போட்டுக்கோங்க. நல்லா ஒன்று போல் கிண்டி விட்டுக்கோங்க. ஒரு மூடி போட்டு வச்சுக்கோங்க. இப்போ வந்து கொஞ்சம் வெந்துருச்சு. இப்போ ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. கறியில் வந்து உப்பு பிடிக்கிற அளவுக்கு நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுக்கோங்க. இப்போ மூடி போட்டு வச்சுக்கோங்க. இப்போ வந்து தக்காளி வந்து நான் மூணு தக்காளி எடுத்துருக்கிறேன். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ வந்து தக்காளி வேகிறதுக்கு வந்து மூடி போட்டு வச்சுக்கோங்க. இப்போ வெந்துருச்சு. இப்போ இப்போ வந்து மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. மூணு கரண்டி மிளகாத்தூள் நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அவ்வளோ நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ ஒன்று போல் கலந்து விட்டாச்சு. இப்போ வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு செம்பளவுக்கு நான் தண்ணி ஊற்றிருக்கிறேன். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ வந்து கொதிக்க வச்சிக்கலாம்.
இப்போ நல்லா கொதிச்சிருச்சு, கறியும் நல்லா வெந்துருச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் சட்டியில் செஞ்சு பாருங்கள். குழம்பு வந்து ரொம்ப வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து கொத்தமல்லியை வந்து தூவி விட்டுருக்கலாம். இப்போ வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து குழம்பும் திக்னஸ் ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் வந்து சட்டியில் வச்சு செஞ்சு பாருங்கள். மட்டன் குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையாக இருக்கும். இது மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு செஞ்சு பாருங்கள். இப்போ வந்து இட்லி சட்டி வச்சுக்கலாம். இட்லி வச்சு நம்ம இந்த கறி குழம்பு வச்சு சாப்பிட்டா ரொம்ப ரைஸ் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து இட்லி வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ மாவு ஊற்றி வச்சாச்சு. இப்போ மா இட்லி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இந்த கறி குழம்பை ஊற்றி இட்லிக்கு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். Thank you for the வாட்சிங்.